ம் போதும். எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சாம்பார், அப்புறம் ஒரு அவிச்ச முட்டை, அப்பளம், அப்புறம் பீட்ரூட் பொரியல். வாங்க நண்பர்களே, அப்படியே பாருங்கள். பீட்ரூட் பொரியல், அவிச்ச முட்டை, அப்பளம், அப்புறம் பருப்பு சாம்பார். நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு சாம்பார் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். சும்மா சொல்லக்கூடாது நண்பர்களே, அருமையாக வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே சாப்பிட்டு பார்த்துருவோம். அருமையாக இருக்குது நண்பர்களே சாம்பார். சாம்பார் ஏன் மஞ்சள் கலரில் இருக்கிறீங்களா? மஞ்சத்தூள் அதிகமாக போட்டியா?
சாம்பார் மஞ்சள் கலரில் தான் இருக்கும், பச்சை கலர்லையா இருக்கும்.
அல்டிமேட்டாக இருக்குது, வேறு லெவல். பீட்ரூட்டை பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. அட்டகாசமாக இருக்குது நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவல் டேஸ்ட்டு நண்பர்களே. அப்பளம் அடுத்தது. சும்மா சொல்லக்கூடாது நண்பர்களே, எல்லாமே இன்றைக்கி எங்கள் வீட்டில் லைட்டாக இப்படி வையா போதும் போதும் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு. அதில் மீன் மட்டும் இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் எங்கள் வீட்டில் வச்சாங்க. அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். செம்மையாக இருக்குது நண்பர்களே. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிச்சிருக்கா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஆஹா, சாம்பார், அவிச்ச முட்டை, அப்பளம், அப்புறம் பீட்ரூட்டு. ஆஹா, செம்மையாக இருக்குது நண்பர்களே.
ம். அல்டிமேட். சில பேர் பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. சில பேர் அவிச்ச முட்டை ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக சில பேர் பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை சிவப்பு கரு மட்டும் சாப்பிட மாட்டாங்க. நான் அப்படி இல்லை நண்பர்களே, நான் சிவப்பு கருவையும் சாப்பிடுவேன்,
அவிச்ச முட்டையில எங்க சிவப்பு கரு இருக்கு?
மஞ்சள் கருவை. இந்த மஞ்சள் கருவை தான் சிவப்பு கருவுன்னு சொன்னேன். நீ மஞ்சள் கருவை சாப்பிட மாட்டே தானே?
எனக்கு அவிச்ச முட்டையே பிடிக்காது அதிகம்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டையே அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் இந்த மஞ்சள் கருவை என்கிட்ட கொடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முட்டை சாப்பிட்றது தப்பு இல்லை. இந்த ஜிம்முக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு முட்டை பத்து முட்டை சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது இல்லை நண்பர்களே.
அவிச்ச முட்டையா?
ஆமாம்,
ஏன்?
அவிச்ச முட்டை அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு ஒரே நாளைக்கு பத்து பதினஞ்சுலாம் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா
அவங்கெல்லாம் அவிச்ச முட்டை சாப்பிட்றதுக்கு பதிலா கேழ்வரகு மாவு வாங்கி களி செஞ்சு கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
ம் ம் ஏன் களி சாப்பிட்ணும்?
உடம்பு ஃபிட்னஸாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் களிக்கு நல்ல காம்பினேஷன் எதுனா ஆட்டுக்கறி குழம்பு.
நண்பர்களே, எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா களி சாப்பிட்ற பழக்கம் அவங்களுக்கு உண்டு. பத்தாவதுக்கு இது சாப்பிடுவாங்க. என்னது
ஆட்டுக்கறி
இல்லை, கூழ்லாம் அதிகமாக குடிப்பல்ல, கூழ் குடிக்கிறது. என்னென்ன கூழ்?
எல்லா குழம்புமே குடிக்கலாம். கேவுரு கூழ், கம்மங்கூழ்,
கெவுரு கூழ், கம்மங்கூழ், கோதுமை கூழ்.
கோதுமை கூழ், இந்த பார்லி கஞ்சின்னு சொல்லுவாங்கல்ல.
பாருங்க நண்பர்களே, பீட்ரூட் பீட்ரூட்டில் உப்பு கொஞ்சம் போட்டால் தானே?
இல்லை,
ஆமாம்.
எனக்கு கரெக்டாக இருக்குது. இதுக்கெல்லாம் பாவக்காய் தான்
அது
இந்த சாம்பாருக்கெலாம்.
ம்
பாவக்காய் இல்லை வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு,
ம் ஆமாம் ஆமாம். சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா
கத்திரிக்காய், மசாலா போட்ட ஐட்டமாக இருக்கணும் சாம்பாருக்கு. இந்த காய் வந்து இது கேரட்டு சவுசவுலாம் வந்து புளிக்குழம்பு மீன் குழம்புலாம் இருக்குது தெரியுமா, அதுக்கெல்லாம் இது நல்லா இருக்கும்.
ஆமாம். ம் சும்மா பரவாயில்ல நண்பர்களே, எங்கள் வீட்டில் இந்த சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் கரெக்டாக செஞ்சு தருவாங்க. சரியான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி கூட சாம்பாருக்கு என்ன செஞ்சிருந்தேன்? வெண்டைக்காய் பொரியல் தானே?
வெண்டைக்காயோ பாவக்காயோ ஏதோ ரெண்டுத்துல ஒன்று செஞ்சிருந்தேன்.
பாவக்காய் பொரியல் செஞ்சிருந்தா, வெண்டைக்காவும் செஞ்சிருந்தா.
ஆனால் நிறையா பேருக்கு அந்த ரெண்டு காயுமே பிடிக்காது,
இது வெண்டைக்காவும்
பாவக்காவும்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் வேறு லெவலில் செய்வாங்க. என்னோடய வீடியோஸில் கூட நான் போட்டிருக்கேன் நண்பர்களே. என்னோடய வீடியோ பேஜில் வேணால் போய் பாருங்கள்.
கொஞ்சமாக சாப்பாடு போட்டு மீன் குழம்பு வைக்கணுமா?
போதும் போதும்,
மீன் குழம்பு செம்மையாக இருக்குல்ல.
அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.
ம்.